மாரடைப்பின் வகைகளும் நவீன சிகிச்சை முறைகளும். மாரடைப்பை இன்று ஐந்தே நிமிடத்தில் கண்டுபிடித்து விடலாம். இதை உடனடியாக கவனிக்காவிட்டால் இதயத்தின் திசுக்களை செயலிழக்க செய்து இதயத்தில் இரத்தம் பம்ப் செய்வது பாதிக்கப்பட்டு மார்பு வலி, மூச்சு இரைப்பு, படபடப்பு, மயக்கம் என்று அடுத்தடுத்து தொடர்ந்து கடைசியில் மரணம் சம்பவித்துவிடும். உலக இதய குழு, ஐரோப்பிய இதயக் கழகம், அமெரிக்க இதயக் கழகம் சேர்ந்து உலக ஆய்வு கூட்டமைப்பு அமைத்து மாரடைப்பின் வகைகளை வகுத்துள்ளன. முதல் இரண்டு மணி நேரம் கோல்டன் அவர் என்று அழைக்கப்படுகிறது. கரோனரி இரத்தக் குழாயில் முழு அடைப்புக்கு காரணமான இரத்தக் கட்டியை இரண்டு மணி நேரத்தில் கரைக்க வேண்டும். இல்லையேல் அந்த இரத்த நாளம் இரத்தம் செலுத்தும் இதய தசைகள் அழிந்து இதயத்தின் இரத்தத்தை செலுத்தும் திறன் இஜெக்ஷன் பிராக்சன் குறைந்து மூச்சு திணறல், படபடப்பு, இரத்த அழுத்தம் குறைதல் பலவித சிக்கலை ஏற்படுத்தி மரணத்தை ஏற்படுத்தும். அதனால் தான் நேரம் விரயமாகாமல் இரண்டு மணி நேரத்தில் சிகிச்சையை தொடங்கி இதயத்தை காப்பாற்ற வேண்டும். இதை முதன்மை பலூன் சிகிச்சை என்று கூறுகிறோம். மாரடைப்பின் வகைகள். முதல் வகை மாரடைப்பு இரத்த நாளத்தில் கெட்ட கொழுப்பினால் அடைப்பு ஏற்பட்டு இறுதி கட்டத்தில் இரத்தம் உறைந்து முழு அடைப்பு ஏற்படுவது. இதனால் இசிஜியில் மாற்றம் ஏற்படுகிறது. இதை ஸ்டெமி மாரடைப்பு என்று அழைக்கின்றனர். இதை உறுதி செய்ய டிரோப்டி டெஸ்ட் செய்ய வேண்டும். அருகில் உள்ள மூன்றாம் நிலை மருத்துவமனையாக இருந்தாலும் இரண்டு மணி நேரத்திற்குள் ஆஞ்சியோகிராம், பிளாஸ்டி ஸ்டென்ட், பைபாஸ் செய்ய வேண்டும். யூட் மாரடைப்பு காரணமான இரத்தக் கட்டியை கரைக்க பல்வேறு ஊசிகளை போடுவதுண்டு. கட்டியை கரைத்தவுடன் மீதியுள்ள அடைப்பை பலூன் ஸ்டென்ட் வைத்து குணப்படுத்த வேண்டும். இரண்டாவது வகை மாரடைப்புக்கு காரணம் வேறு விதமானது. இதய தசைகளுக்கு பிராண வாயு தேவை. அதற்கு ஈடு கொடுத்து சமமாக பிராண வாயுவை கொடுக்க வேண்டிய சமநிலையில் வேறுபட்டால், குறை ஏற்பட்டு முழு அளவு தடைப்பட்டால் மாரடைப்பு மரணம் ஏற்படும். இரத்தம் தடைப்பட்டால் இரத்தம் உறைந்துவிடும். இந்த வகை மாரடைப்பு மரணம் இளம் வயதினருக்கும் வரும். ஆஞ்சியோ கிராம் செய்து பார்த்தால் கரோனரி இரத்த குழாய்கள் அடைப்பு இன்றி இருக்கும். நடுத்தர இளம் பெண்களுக்கு சாதாரணமாக வரும். மூன்றாவது வகை, நீண்ட நேரம் இரத்த நாளம் சுருங்கினால் இரத்தம் உறைந்து அடைப்பு ஏற்பட்டு அதன் மூலம் மாரடைப்பு உண்டாவதுதான் இந்த வகை. நான்காவது வகை, மாரடைப்பு வந்த பின் பலூன் ஸ்டென்ட் சிகிச்சை செய்யும் போது ஸ்டெண்டில் இரத்தம் உறைந்து அடைப்பு ஏற்படும். இது இன்ஸ்டன்ட் அடைப்பு எனப்படும். அதனால் வரும் மாரடைப்பு மூலம் விளைவுகளை ஏற்படுத்தும். நல்ல மருந்துகளால் இதை உடனடியாக தடுத்துவிடலாம். ஐந்தாவது வகை, இரத்தக் குழாயில் அடைப்பு ஏற்படும் போது அதை சரிப்படுத்தி இரத்த ஓட்டத்தை சீராக்க உருவாக்கப்பட்டதுதான் ஸ்டென்ட்.
இது உலோகத்தால் ஆன வலை போன்ற அமைப்பைக் கொண்டது. இரத்தக் குழாய் வழியே சிறிய கம்பி போன்ற கருவியைச் செலுத்தி இதயத்தில் ஏற்படும் அடைப்பு உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு தீர்வு அளிக்கும் இன்டர்வென்ஷனல் கார்டியாலஜி துறையில் கரையக்கூடிய பயோஅப்சர்பபிள் ஸ்டென்ட் ஸ்டென்ட்களின் வருகை ஒரு புதிய புரட்சி. இந்தியாவில் முதன் முறையாக சென்னையில் இந்த ஸ்டெண்டை பயன்படுத்தி அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு இருக்கிறது. இதய திசுக்களுக்கு செல்லும் இரத்த குழாயில் அடைப்பு ஏற்படும் போது மாரடைப்பு வருகிறது. இரத்த குழாயில் கொழுப்பு படிவது, இரத்தம் உறைவது உள்ளிட்ட காரணங்களால் இரத்த ஓட்டம் பாதிக்கப்படுகிறது. இந்த இரத்த குழாய்களை சரிசெய்யும் வகையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு இல் பலூன் ஆஞ்சியோபிளாஸ்டி முறை வந்தது. இந்த சிகிச்சையின் போது தொடையில் உள்ள இரத்த நாளத்தில் சிறிய துளையிட்டு அதன் வழியே கம்பி போன்ற கருவி ஒன்றை அனுப்பி அடைப்பு உள்ள இடத்தில் பலூன் போன்ற அமைப்பு ஒன்றை வீங்கச் செய்து அடைப்பு சரிசெய்யப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டாம் ஆண்டில் இதய திசுக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத உலோகத்தால் ஆன வலை போன்ற அமைப்பை உள்ளே செலுத்தி குறிப்பிட்ட இடத்தை பலூன் துணையுடன் விரிவாக்கும் தொழில்நுட்பம் அறிமுகம் ஆனது. வலை அமைப்பு விரிவாக்கப்பட்டதும் பலூன் சிறிதாக்கப்பட்டு வெளியே எடுக்கப்பட்டுவிடும். இதனால் இரத்தம் செல்வதில் இருந்த தடை சரி செய்யப்படும். இந்த உலோகத்தில் பல முன்னேற்றங்கள் ஏற்பட்டுக் கொண்டே வந்தன. இதன் அடுத்த கட்டமாக இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டில் மருந்து தடவப்பட்ட ஸ்டென்ட் அறிமுகம் செய்யப்பட்டது. இதனால் அந்த இடத்தில் மீண்டும் அடைப்பு ஏற்படுவது தவிர்க்கப்பட்டது. தற்போது முதன் முறையாக உலோக ஸ்டென்ட்டுக்கு மாற்றாக இதய திசுவோடு திசுவாக கலந்துவிடும் ஸ்கேஃபோல்டு என்கிற புதிய ஸ்டென்ட் ஒன்று அறிமுகம் செய்யப்பட்டு உள்ளது. பொதுவாக உலோக ஸ்டென்ட் என்பது கூண்டு போன்ற நிரந்தர அமைப்பு. நம்முடைய இதயத்தில் அது எப்போதும் இருக்கும். இந்த ஸ்டென்ட்டை பயன்படுத்தும் போது அந்த இடத்தில் இரத்தம் உறைய வாய்ப்பு உள்ளது. இதனால் இரத்தம் கட்டியாவதை தடுக்க பல ஆண்டுகளுக்கு மாத்திரை எடுத்துக்கொள்ள பரிந்துரைப்போம். புதிய கரையக்கூடிய இதய ஸ்டென்ட் தற்காலிகமானது. இரத்த குழாய் தன்னுடைய இயல்பு நிலைக்கு திரும்பும் வரையில்தான் இது இருக்கும். இதன் பிறகு பன்னிரண்டு முதல் இருபத்தி நான்கு மாதங்களில் இந்த ஸ்டென்ட் இதய திசுவோடு திசுவாக கலந்துவிடும். இதனால் இந்த புதிய ஸ்டென்ட் பயன்படுத்துவதன் மூலம் ஆறு மாதங்களிலேயே மாத்திரை எடுத்துக்கொள்ளும் அளவை குறைத்துவிடலாம். இரத்தக் குழாயானது சுருங்கி விரியும் தன்மை கொண்டது. அப்படி சுருங்கி விரியும் போதுதான் அது ஆரோக்கியமாக இருக்கும். பழைய ஸ்டென்ட் நிரந்தர அமைப்பு என்பதால் இரத்தக் குழாயின் தன்மை பாதிக்கப்பட்டது. ஆனால் புதிய ஸ்டென்ட் இரத்தக் குழாயின் இயற்கையான தன்மையை பாதுகாக்கிறது. மேலும் எம்ஆர்ஐ, சிடி ஸ்கேன் பரிசோதனைகள் செய்து சிகிச்சை அளிக்க முடியும் என்பது இந்த ஸ்டென்ட்டின் மற்றொரு சிறப்பம்சம். ஸ்டென்ட் சிகிச்சைக்கு பிறகு அந்த ஸ்டென்ட் என்ன வகை, எப்படிப்பட்டது போன்ற முக்கிய குறிப்புகளை நன்கு தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி தெரிந்து கொண்டு கண்ணும் கருத்துமாக பாதுகாத்து வர வேண்டும். அதாவது ஸ்டென்டை பற்றி நல்ல தெளிவாக தெரிந்த ஊடுருவல் நிபுணரிடம் ஆலோசனை பெற்று ஸ்டென்டின் இன்றைய நிலை, கொழுப்பு படிந்துள்ள நிலையின் விவரங்களை அறிந்து கொள்ள வேண்டும். ஸ்டென்ட் முழுவதும் மூடினால் மாரடைப்பு, மூச்சு இரைப்பு, படபடப்பு, இனம் தெரியாத அசதி, இது வராமல் தடுக்க பல கட்டங்களில் பரிசோதனைகள் செய்து கொள்ள வேண்டும். ஆறாவது வகை பைபாஸ் சர்ஜரி என்பது இதய இரத்தக் குழாய் முழுவதும் அடைபடுவதால் உண்டாகக்கூடிய மாரடைப்பு நோய்க்கு செய்யக்கூடிய இதய ஆபரேஷன். இந்த ஆபரேஷனை திறந்த முறை இதய ஆபரேஷன் மூலம் செயற்கை இதயம் மற்றும் நுரையீரல் மிஷின்களை உபயோகப்படுத்தி இதய துடிப்பை நிறுத்தியும் ஆபரேஷன் செய்யலாம். இதயத் துடிப்பை நிறுத்தாமலும் செயற்கை இதயம் மற்றும் நுரையீரல் மிஷின்களை உபயோகிக்காமலும் ஆபரேஷன் செய்யலாம். பைபாஸ் சர்ஜரி செய்வதற்கு காலில் உள்ள அசுத்த இரத்தத்தை இதயத்திற்கு கொண்டு செல்லும் செபனஸ் இரத்தக் குழாய் மற்றும் மார்புக்கூட்டின் உட்புறமுள்ள இடது மற்றும் வலது உள்மார்பு இரத்தக் குழாய்கள் மற்றும் முன் கையில் உள்ள ரேடியல் இரத்தக் குழாய்கள் போன்றவற்றை உபயோகித்து மேற்கூறிய ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட இரத்தக் குழாய்களின் அடைப்பின் தன்மையைப் பொறுத்து மகாதமனியின் ஆரம்பத்திலும் இதய இரத்தக் குழாய் அடைப்பின் கீழும் இணைத்து பைபாஸ் சர்ஜரி செய்யப்படுகிறது. பைபாஸ் சர்ஜரி என்பது ஓபன் ஹார்ட் சர்ஜரியின் மூலமும் செய்யக்கூடிய ஒரு தனிப்பட்ட இதய அறுவை சிகிச்சை முறை. பொதுவாக பொதுமக்களுக்கு ஓபன் ஹார்ட் சர்ஜரியும் பைபாஸ் சர்ஜரியும் ஒன்று என்ற குழப்பத்திற்கு மேற்கூறிய விளக்கம் பொருத்தமானதாக இருக்கும். மாரடைப்புக்கு பின் பைபாஸ் சர்ஜரி செய்தவர்களுக்கு வரும் மாரடைப்பு. இங்கு பைபாஸ் செய்த பல கிராப்டுகளில் அடைப்பு ஏற்பட்டு மாரடைப்பு ஏற்படும். பைபாஸ் செய்தவர்கள் நமக்கு பைபாஸ் கிராப்டுகள் வைக்கப்பட்டுள்ளது. இது இரத்த நாளம் போன்ற இரத்த ஓட்டமில்லை. கிராப்ட் வெறும் இணைப்புதான். ஆகையால் இதை அதி ஜாக்கிரதையாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எத்தனை கிராப்ட்கள் எந்தெந்த இடங்களில் உள்ளது போன்றவற்றை வைத்து கண்காணிக்க வேண்டும். இதற்கு தேவையான பல பரிசோதனை கிராம்களை செய்து எக்கேகார்டியோ கிராம் செக் ஆஞ்சியோ கிராம் செய்ய வேண்டும். இரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய், கொழுப்புகளை கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டும். இவர்கள் தனது இதயம் பைபாஸால் நூறு சதவீதம் நலமாக உள்ளது என்று எண்ணாமல் கிராப்ட்களை கண்காணிக்க வேண்டும். செய்ய வேண்டியவை: இரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய், அதிக கெட்ட கொழுப்புகள் உள்ளவர்களும், இரத்தக்குழாய் அடைப்புள்ளவர்களும், ஸ்டென்ட் சிகிச்சை செய்து ஸ்டென்ட் வைத்துள்ளவர்களும், பைபாஸ் கிராப்ட் வைத்துள்ளவர்களும் தங்களது வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்ள வேண்டும். தனி மனித ஒழுக்கம், மது, பல மனைவிகள், புகைப்பிடித்தல் இல்லாமல் இயற்கை உணவு வகையிலும் ஒழுக்க நெறியோடும் உடற்பயிற்சி, யோகாவும் இதய ஊடுருவல் வல்லுநர் ஆலோசனையின்படி இதயத்தை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அறிகுறிகள்: மார்பின் மையப் பகுதியில் வலி ஆரம்பமாகும் அல்லது இடது பக்கம் வலி ஏற்படும். அந்த வலி இடது கையில் பரவலாம். வயிற்றின் மேல் பகுதியில் ஒருவித எரிச்சல் இருக்கும். இதைத்தான் பலரும் காஸ் டிரபிள் என்று நினைத்து டைஜின் போட்டு ஏமாந்து விடுகின்றனர். திடீரென மூச்சுத் திணறல் ஏற்படும். புழுக்கம் தெரியும். உடலில் வியர்வை பெருக்கெடுக்கும்.
அதுவும் குளிர்ந்த வியர்வையாக இருக்கும். தவிர்க்கும் முறைகள்: சிகரெட் பிடிப்பதை விட வேண்டும். உடல் எடையை அதிகரிக்க விடக்கூடாது. சர்க்கரை, இரத்த அழுத்தம் மிகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். கொழுப்பு, பால், கிரீம், அசைவ உணவை கைவிட வேண்டும். டென்ஷன் இல்லாமல் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். யோகா, தியானம் செய்தால் எந்த டென்ஷனும் போய்விடும். தினமும் ஒரு மணி நேரம் நடைப்பயிற்சி செய்தல் மிகவும் நல்லது. கலோரி குறைந்து உடல் ஒபிசிட்டி இல்லாமல் ஸ்லிம்மாக இருக்கும். ஒருவருக்கு குருதிக் குழாய் அடைப்பு காரணமாக தலை சுற்றல், நினைவிழப்பு ஆகியவை ஏற்படும் நிலையில் உறவினர்கள் காலதாமதம் ஏதுமின்றி மூன்று மணி நேரத்துக்குள் சிகிச்சை வசதிகள் கொண்ட மருத்துவமனைக்கு நோயாளியை அழைத்துச் செல்ல வேண்டும். இவ்வாறு செய்தால் பாதிப்பின் தன்மைக்கு ஏற்ப உடனடியாக மருத்துவ சிகிச்சை அல்லது புதிய சிகிச்சை அளித்து நோயாளிக்கு பக்கவாதம் அல்லது உயிருக்கு ஆபத்து ஏற்படாமல் தவிர்க்க முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.